ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம் நம்மளுடைய சேனலில் என்ன மாதிரியான சிறப்பான விஷயங்கள்லாம் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராசி சக்கரத்தில் ஆறாவது ராசியாக இருக்கக்கூடிய கன்னி ராசி அன்பு நேயர்கள் அனைவருக்குமே இந்த அக்டோபர் மாதம் 6ஆம் தேதி மிகப்பெரிய பௌர்ணமியானது நடக்குது. இந்த பௌர்ணமிக்கு பிறகு நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் என்னென்ன மாதிரியான விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் செய்யணும் செய்யக்கூடாது, குறிப்பாக ஏதாவது கெடுபலன்கள் நடக்கிற மாதிரி இருந்தால் அதில் இருந்து தப்பிக்க நீங்கள் என்ன மாதிரியான விஷயங்களை எளிய முறையில் பரிகாரங்கள் மாதிரி பண்ணணும் அப்படிங்கிறத பற்றியிருந்தாங்க நான் இன்றைக்கி இந்த வீடியோ பதிவின் மூலியமாக தெளிவாக உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த பதிவில் சொல்லக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களுமே கண்டிப்பாக கன்னிராசி அன்பு நேயர்களுக்கு ரொம்பவே பயன் தரக்கூடிய விஷயமாக தான் இருக்குங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். மேலும் உங்களுடைய ராசி அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய புத பகவானை உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனதில் நிறைவேறாத விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு நிறையவே இருக்கும். அதில் ஏதோ ஒரு விஷயம் நடக்கணும்னு சொல்லி மனதார வேண்டிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் புத பகவானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. இந்த தருணத்தில் நீங்கள் உங்கள் ராசி அதிபதியை நினச்சி இப்படி ஒரு விஷயம் பண்ணும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்கணும்னு சொல்லி மனதார நினைக்கிறீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்துமே அவர் நிச்சயமாக நடத்தி கொடுப்பாரு. ஸோ நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்த பண்ணி பாருங்கள். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். கன்னி ராசியின் அதிபதி கிரகங்களின் இளவரசன் அப்படின்னு சொல்லக்கூடிய புதர் பகவான் அப்படின்னு சொல்கிறாங்க. கன்னி ராசி பல வர்ணங்களை கொண்டது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் இந்த ராசியில் என்னென்ன நட்சத்திரங்கள் இடம்பெற்றிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உத்திரம் 2, 3, 4 பாதங்கள், அஸ்தம் சித்திரை 1, 2 பாதங்கள் இந்த ராசியில் ராசி நட்சத்திரங்களாக அமைஞ்சிருக்கு. ராசி அதாவது இந்த கன்னி ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் எப்பொழுதுமே மகிழ்ச்சியாக இருப்பதை விரும்புவாங்க. உலக விஷயங்களை கேட்டு தெரிந்து கொள்வதில் அதிகமாக ஆர்வம் இருக்கக்கூடிய நபர்களாகவும் இந்த கன்னி ராசிக்காரங்க பெரும்பாலும் காணப்படுவாங்க. பேச்சிலும் சரி செயலிலும் சரி முடிந்தவரை பிற மனதை புண்படுத்தவே மாட்டாங்க. குறிப்பிட்ட வேலையை குறிப்பிட்ட நேரத்தில் செய்து முடித்து விட வேண்டும் அப்படின்னு நினைப்பாங்க. அதே மாதிரி செஞ்சுருவாங்க. சூழ்நிலைக்கு தங்களை மாற்றி அமைத்து கொள்ளும் குணம் கொண்டிருப்பதால் இவர்களை யாரும் எளிதில் ஏமாற்றவே முடியாது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் எவ்வளவு அவசரமான காரியமாக இருந்தாலுமே மற்றவர்களின் சௌகரியங்களை அறிந்தே செயல்படுவாங்க. நல்ல நடத்தையும் வசீகர தோற்றமும் படைத்த இவர்கள் அனைவர் இடத்திலையும் சகஜமாக பழகுவாங்க. எவ்வளவுதான் கற்றிருந்தாலுமே அகம் பாவமின்றி தன் கற்றதை பிறருக்கு போதிப்பார்கள். பிறரையும் நல்ல வழியில் நடக்க கற்றுக் கொடுக்கக்கூடிய சுபாவம் கொண்டதால் இவர்களின் மத்தியஸ்திற்கு நல்ல மரியாதை கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது.
அது மட்டும் இல்லாமல் உறவினர்கள் சிலர் தொல்லைகளை எதிர்கொள்ளவே தவிர இவர்களுக்கு எதிரிகள் இருக்க மாட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் தன்னை தாழ்த்தி பிறரை உயர்த்தும் நற்குணங்கள் அப்படிங்கிறது இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். கன்னி ராசியில் பிறந்தவங்களுக்கு பெண்களிடம் காணப்படும் அச்சம், கூச்ச சுபாவம் யாவும் இருக்கும். இவர்களின் தோற்றத்தை வைத்தே வயதை கூறிவிடவே முடியாது. அந்த அளவுக்கு எப்பொழுதுமே இவங்க இளமையாக தான் இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கன்னி ராசியில் பிறந்தவங்க எப்பொழுதுமே சுகமான வாழ்க்கையை வாழ விருப்பமுடையவங்களாக இருப்பாங்க. கஷ்டங்களும் துன்பங்களும் வந்தாலுமே இவர்கள் எதை பற்றியும் கவலைப்பட மாட்டாங்க. வாழ்க்கையை இவர்கள் நினைக்கிற அளவுக்கு மகிழ்ச்சியாக வாழணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க. இவர்களுக்கு கிடைக்கக்கூடிய வாழ்க்கை துணையும் எதிலும் விட்டு கொடுக்கக்கூடிய பண்பு பெற்றவர்களாக தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. பெரிய குடும்பத்தில் பிறந்தவர்களாக இருந்தாலும் சரி, ஆரம்பத்தில் ஒற்றுமையாக இருந்தாலுமே திருமணத்திற்கு பின்னர் பிரிந்து தனியாக குடித்தனம் நடத்துவார்கள் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் இந்த கன்னி ராசியில் பிறந்தவங்களுக்கு போதுமென்ற அளவுக்கு தனதுடைய தன வரவு அப்படிங்கிறது தாராளமாக கிடைக்கும். இப்படிப்பட்ட அன்பு நேயர்களுக்கு இந்த பௌர்ணமிக்கு பிறகு என்னென்ன விதமான மாற்றங்கள் கிடைக்க போகுது, என்னென்ன விஷயத்தில் கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தான் நான் இன்றைக்கி இந்த வீடியோ பதிவின் மூலிமா தெளிவாக உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த பதிவில் சொல்லக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களுமே கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ரொம்பவே பயன் தரக்கூடிய விஷயங்களாக தான் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் கன்னிராசிக்காரங்க யாராவது இந்த பதிவை பார்க்குறீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நான் சொன்ன விஷயம்லாம் உங்களுக்கு மேட்சாக இருந்துச்சு அப்படின்னா நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் கரெக்ட் அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. மேலும் உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாராவது கன்னி ராசிக்காரங்களாக இருந்து அவங்களுடைய கேரக்டரும் நான் சொன்ன மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அந்த நபருடைய பேரை மறக்காமல் நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. ஸோ இப்போ வாங்க நம்ம இந்த கன்னி ராசிக்காரங்களுக்கு இந்த பௌர்ணமிக்கு பிறகு என்னென்ன விதமான மாற்றங்கள் அப்படிங்கிறது கிடைக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். கன்னி ராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் அப்படிங்கிறது மகிழ்ச்சியான சம்பவங்களை நடக்க வைக்கக்கூடிய காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. குடும்பத்தில் குதூகலம் அதிகரிக்கும். நெருங்கிய உறவினர்களிடம் இருந்து கருத்து வேறுபாடுகள் அப்படிங்கிறது மறைய போகுது. கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை மேலோங்கும். ஒருவர் மனதை ஒருவர் புரிந்து நடந்து குடும்பத்தை செம்மைப்படுத்துவீர்கள். சில எதிர்பாராத செலவுகள் வந்தாலுமே அதை சமாளிக்கக்கூடிய நிலை அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். எப்படி இருப்பினும் குடும்பத்தில் கலகலப்பும் மகிழ்ச்சியும் அதிகரித்து கொண்டே இருக்கும். விருந்தினர்கள் வருகையால் வீடு சந்தோஷமாகவும் மகிழ்ச்சிகரமாகவும் இருக்குங்க. பண வரவு அப்படிங்கிறது உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் சற்று அதிகமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பண வரவு அதிகரித்து வங்கியில் கையிருப்பு கூட செய்வீங்க.
நீண்ட நாட்களாக ஆசைப்பட்ட பொருளை மனைவிக்கு இப்பொழுது வாங்கி கொடுத்து அவங்கள ரொம்பவே சந்தோஷகரமாக வச்சுக்குவீங்க. புதிய வாகனம் வாங்குகின்ற வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். உறவினர்களின் ஒத்தாசையும் மனதிற்கு மகிழ்ச்சியை தரக்கூடியதாக இருக்கும். பிள்ளைகளின் தேவையை சிரமப்பட்டு பூர்த்தி செய்வீங்க. வெளிநாட்டில் இருந்து நல்ல செய்திகள் அப்படிங்கிறது கிடைக்கும். குடும்பத்தோடு உறவினர்கள் வீட்டுக்கு சென்று வந்து மகிழ்ச்சிகரமாக இருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய பிள்ளைகளின் நலனுக்காக நிறைய விதமான விஷயங்களை செய்வீங்க. அது மட்டும் இல்லாமல் அரசியல்வாதி ஒருவரின் ஆதரவை நாட வேண்டிய சூழ்நிலையும் ஏற்பட போகுது. அலுவலகத்தில் உங்களுடைய ஆளுமையை நிலைநாட்டுவீங்க. வேலையை பொறுப்போடு செய்வீங்க. இன்னும் சிலருக்கு இட மாற்றங்கள் அப்படிங்கிறது பணி செய்யும் இடத்துல ஏற்படக்கூடும். அரசு அதிகாரிகளின் ஆதரவு அப்படிங்கிறத எதிர்பார்க்க முடியாது. மாத பிற்பகுதிக்கு மேலே அலுவலக பணியில் சற்று சறுக்கல்கள் உண்டாகக்கூடும். அதனால் பார்த்து கவனமாக இருப்பது நல்லது அப்படின்னு வலியுறுத்தப்பட்டிருக்கு. மேலும் தொழில் மற்றும் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த பௌர்ணமிக்கு பிறகு உங்களுக்கு எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய தொழில் மற்றும் வியாபாரம் இரண்டிலுமே சூடு பிடிக்கும். வித்தியாசமான அணுகுமுறையால் வியாபாரத்தை செம்மையாக நடத்துவீங்க. போட்டியாளர்கள் மூக்கில் விரலை வைத்து ஆச்சரியப்படுவார்கள். அந்த அளவுக்கு உங்களுடைய தொழில் மற்றும் வியாபாரம் அமோகமாக நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. சில சிரமங்கள் ஏற்பட்டாலுமே பாதிப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் அதிகமாக இருக்காது. கணக்கு வழக்குகளில் சரியாக எழுதி வைக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் குடும்ப பொறுப்பை சுமக்கின்ற பெண்களுக்கு ஆனந்தம் தருகின்ற காலகட்டமாக இந்த பௌர்ணமிக்கு பிறகு கண்டிப்பாக இருக்கும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்துகளும் இல்லை அப்படின்னு வலியுறுத்தப்பட்டிருக்கு. நினைத்ததை எல்லாமே இந்த காலகட்டத்தில் நீங்கள் வாங்குவீங்க. மேலும் உங்களுடைய சேமிப்பு அப்படிங்கிறது இந்த பௌர்ணமிக்கு பிறகு அதிகரிக்கும். உத்தியோகத்திற்கு செல்லும் பெண்களுக்கு எதிர்பாராத நன்மைகள் கிடைக்க போகுது. சம்பள அதிகரிப்பு போன்ற சலுகைகளை நீங்கள் இதற்கு முன்னாடி எதிர்பார்த்து கொண்டிருப்பீங்க. சில நாட்கள் உங்களுக்கு அந்த மாதிரி விஷயங்கள் நடக்காமல் போயிருக்கலாம். ஆனால் இந்த பௌர்ணமிக்கு பிறகு உங்களுக்கு சம்பள அதிகரிப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் அக்டோபர் 5, 6, 9, 11, 13, 14. அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் 5, 1, 6, 3. சந்திராஷ்டம தினங்கள் அக்டோபர் 9 அதிகாலையில் இருந்து 10ஆம் தேதி இரவு வரை உங்களுக்கு சந்திராஷ்டமாக இருக்குது. ஸோ இந்த டைமில் ரொம்ப கவனமாக இருங்க. மேலும் நீங்கள் என்ன மாதிரியான விஷயத்தை பரிகாரமாக பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, லக்ஷ்மியை வழிபடுவது உங்களுக்கு நிறைய விதமான நன்மையை கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் ஓம் அன்பு லக்ஷ்மியை போற்றி, ஓம் அமிர்த லக்ஷ்மியை போற்றி அப்படின்னு பாராயணம் செய்வது நன்மையை கொடுக்கும். ஸோ இந்த விஷயங்களை, அதாவது இந்த பரிகாரத்தை பாராயணமாக தினமும் செஞ்சுட்டு வாங்க, கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்கும். மேலும் கன்னிராசிக்காரங்க இந்த பதிவை பார்க்குறீங்க அப்படின்னா இந்த ஒரு விஷயத்தை, அதாவது ஓம் அன்பு லக்ஷ்மியே போற்றி அப்படின்ற மந்திரத்தை நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் 3 முறை பதிவு பண்ணுங்க. என்ன நண்பர்களே, இந்த பதிவுகளில் கன்னிராசி அன்பு நேயர்கள் அனைவருக்குமே பௌர்ணமிக்கு பிறகு என்னென்ன விதமான நிகழ்வெல்லாம் நீங்கள் பார்க்க போகிறீங்க, என்னென்ன விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் செய்யணும் செய்யக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தெளிவாகவும் விரிவாகவும் நான் இந்த பதிவின் மூலியமாக உங்ககிட்ட முழுமையாக சொல்லியிருப்பேன். இந்த பதிவில் சொல்லியிருக்கக்கூடிய ஒரு தகவலுமே நிச்சயமாக உங்களுக்கு பயன் தரக்கூடியதாக இருந்திருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இது போன்ற ஆன்மீகம் சார்ந்த வீடியோஸ் எல்லாம் நீங்கள் முழுசாக பார்க்கணுன்னா நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நன்றி.